வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கர்நாடகாவில் இருந்து தமிழகத்தில் ஒப்படைக்கப்பட்ட ஜெயலலிதா அவர்களது இருபத்தி ஏழு கிலோ தங்க நகைகளை தமிழக அரசு பெற்றுள்ள நிலையில் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி ஏலத்திற்கு விட உள்ளது. இதை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வாங்க உள்ளதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மீது வைத்துள்ள அன்பின் காரணமாகவும் அவரால் அரசியலில் உச்சத்தை தொட்டதன் காரணமாகவும் அவரது பொருட்களை தீயவர்கள் வாங்கிவிடக் கூடாது என்பதற்காகவும் இந்த தங்க நகைகளை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி வாங்க உள்ளதாக திட்டம் போட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் ஏலத்தில் எவ்வளவு தொகை கொடுத்தாவது இந்த நகைகளை வாங்க உள்ளதாகவும், குறிப்பாக இருபத்தி ஏழு கிலோ தங்க நகைகள் மற்றும் ஆயிரம் ஏக்கர் நிலப்பத்திரங்களும் ஏலத்திற்கு விடப்படுகிறது. இதில் இருபத்தி ஏழு கிலோ தங்க நகைகளை தான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் வாங்குவதற்கு ஏலத்தில் பெயரை சேர்த்துள்ளார். இதன் ஆரம்ப விலை சுமார் இருநூற்றி பதினைந்து கோடி என்றும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச தொகை ஏலத்தின் பொழுதுதான் தெரிய வரும். இதை ஓபிஎஸ் அவர்கள் வாங்குவதன் மூலமாக ஓபிஎஸ் அவர்களுடன் எப்பொழுதுமே மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருப்பார் என்றும், இதன் மூலம் அரசியலில் மீண்டும் வெற்றியே அதிமுகவை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யாததை ஓபிஎஸ் அவர்கள் செய்கிறார் என்ற காரணத்தினால் இதற்கான தேவைப்படக்கூடிய நிதிகளை தொண்டர்களிடம் கேட்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் வரை நிச்சயம் அதிமுக வெற்றியடையாது. எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் நாங்கள் அதிமுகவில் இணைந்து செயல்பட விரும்புகிறோம். எடப்பாடி அதற்கு தடையாக இருக்கிறார் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றியடைய வைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் தலைமை சுயநலத்திற்காகவும் பதவிற்காகவும் பணத்திற்காகவும் மட்டும்தான் செயல்படுகிறது என்பதையும் தெரிவித்திருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைவதற்கு ஜெயலலிதா அவர்களது நகை எங்களுக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் என்ற காரணத்தினாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வாங்கிவிடக் கூடாது என்பதற்காகவும் இந்த ஏலத்தில் கலந்து கொள்ள உள்ளதாக திட்டமிட்டுள்ளார். அதற்கான பெயரையும் கொடுத்துள்ளார். ஏலத்தில் ஓபிஎஸ் அவர்கள் வெற்றியடையலாமா அல்லது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவியே வாங்கிக் கொள்ளலாமா என்பதை கூறுங்கள்.